வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேனென்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
மத்தேயு சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் அதனுடைய பதினைந்தாவது வசனம். என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா? கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்தை குறித்த ஒரு உவமையை சொல்லுகிறார். அந்த உவமையிலே ஒரு வீட்டெஜமான் தன் தோட்டத்திலே வேலை செய்யும்படிக்கு ஜனங்களை ஒவ்வொரு வேலைக்காக ஏற்படுத்துகிறார். ஒரு பணம் சம்பளத்துக்கு ஏற்படுத்துகிறார். காலை முதல் மாலை வரை வேலை செய்தவனுக்கு அவனுக்கு சொல்லப்பட்ட சம்பளத்தை கொடுக்கிறார். ஆனால் அது மாத்திரமல்ல, கடைசி மணி நேரம் வேலை செய்தவர்களுக்கும் அதே சம்பளத்தை அவர் கொடுத்த போது காலையிலிருந்தே வேலை செய்த அந்த சகோதரர்கள் வந்து கேட்குறாங்க, நாங்கள் காலையிலேருந்தே இருக்கிறோம், எங்களுக்கு இந்த பணத்தை கொடுக்குறீங்க, கடைசி மணி நேரம் வேலை செய்தவங்களுக்கும் அதே பணத்தை கொடுக்குறீங்களேன்னு கேட்கும்போது தான் இந்த வீட்டெஜமான் அவர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லையா என்று. இந்த காலை வேளையில என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, அவருடையதை அவர் இஷ்டப்படிதான் செய்வார். நானும் நீங்களும் அவருடையவர்களாய் இருக்கும்படிக்கு தேவன் நம்மை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்திருக்கிறார் என்று லேவியராகமம் இருபது இருபத்தி நான்கிலே நாம் பார்க்க முடியும். நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு. அதற்காக அவர் கொடுத்த கிரயம் என்ன தெரியுமா? அன்று இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வர ஒரு வயதான பழுதற்ற ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது. அந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தம் நிலைக்கால்கள் மேல் தெளிக்கப்பட்டது. ஆனால் இன்று என்னையும் உங்களையும் தம்முடையவர்களாய் மாற்ற ஆட்டுக்குட்டியில் அடித்தது தேவ ஆட்டுக்குட்டியானவர் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே பரத்திலிருந்து நமக்காக இறங்கி வந்து நமக்காக அடிக்கப்பட்டார். நமக்கு கொடுக்கப்பட்ட கிரயம் என்னையும் உங்களையும் கிரயத்துக்கு கொண்டிருக்கிறார். அவருடையவர்கள் என்கிற அடையாளத்தை தந்திருக்கிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, அவருடையதை அவர் இஷ்டப்படிதான் செய்வார். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். நாம் கிரயத்துக்கு கொள்ளப்பட்டவர்கள். நான் அவருடையவன், நான் அவருடையவன். இந்த ஒரு காரியத்தை நாம் மறந்து விடவே கூடாது. நாம் பல நேரத்துல சோர்ந்து போகிறது ஏன் தெரியுமா? நாம் விரும்பி கேட்கிற நிறைய காரியங்களை அவர் செய்யாமல் இருப்பதுதான் நாம் பல நேரங்களில் சோர்ந்து போகிறோம். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த வார்த்தை என்னோட அதிகமாய் பேசின வார்த்தை, நிச்சயமா இன்று உங்களோடு பேசுங்கன்னு நான் நம்புகிறேன். என்னுடையதை என் இஷ்டப்படி செய்ய எனக்கு அதிகாரம் இல்லை. நாம் அவருடையவர்களானால் நம் இஷ்டப்படி செய்ய மாட்டார், அவர் இஷ்டப்படிதான் செய்வார். நாம் இந்த நாளை மனதில் வைத்து நிறைய காரியங்களை கேட்கிறோம். அவர் நம்முடைய நாளையை மனதில் வைத்து நிறைய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். அவருடையதை அவர் இஷ்டப்படிதான் செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெபிக்க கற்றுக் கொடுக்கும் போது என்ன சொல்லி ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறார்? உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல இந்த பூமியிலையும் செய்யப்படுவதாக. அதன் அர்த்தம் என்ன? என்னை அவர் மீட்கும் முன்னமே என்னை குறித்த எல்லாவற்றையும் அவர் தீர்மானித்திருக்கிறார். அதை தான் இந்த பூமியிலே நடப்பித்துக் கொண்டிருக்கிறார். ஆமென். பல நேரங்களில் நம்முடைய விருப்பங்கள் அவர் நம்மேல் வைத்திருக்கிற சித்தத்துக்கு மாறானதா இருக்கிறபடியினால் தான் அநேக போராட்டங்கள் வருகிறது. ஆவியில போராட்டம் வருகிறது, ஜெபத்தில போராட்டம் வருகிறது, வாழ்க்கையில போராட்டம் வருகிறது. காரணம், அவருடைய விருப்பம் ஒன்றாய் இருக்கிறது, நாம் விரும்புகிறது வேறொன்றாய் இருக்கிறது. நாம் கிரயத்துக்கு கொள்ளப்பட்டவர்கள். எனவே ஆண்டவர் சமூகத்திலே ஒரு காரியத்தை நிச்சயித்துக் கொள்ளுங்கள். என்ன? என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் அவர் இஷ்டப்படிதான் செய்வார். அவர் இஷ்டப்படிதான் செய்வார் என்று சொல்லும் போது ஒரு உறுதியை கூட நான் சொல்ல விரும்புகிறேன், ஒரு நிச்சயமான வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். என்ன தெரியுமா? நான் என்னை குறித்து விரும்புகிற காரியத்தை விட, நான் என்னை குறித்து நினைக்கிற எல்லாவற்றை விட, அவர் என்னை குறித்து நினைத்திருக்கிற எல்லாமே நன்மையும் செம்மையுமாய்தான் இருக்கும். நான் என்னை குறித்து நினைக்கிற காரியங்கள் தீமைகளும் உண்டு, தெரியாது. ஆனால் அவர் என்னை குறித்து நினைத்திருக்கிற நினைவுகள் தீமைக்கு அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானவைகள் மாத்திரமே என எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்றிலே சொல்லப்பட்டிருக்கு. எனவே நாம் அவருடையவர்கள், அவருடையதை அவர் இஷ்டப்படிதான் செய்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, கிரயத்துக்கு எங்களை கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடையவர்களா எங்களை மாற்றி இருக்கிறீர். உம்முடைய இஷ்டப்படிதான் செய்வீர். இந்த உணர்வோடு, இந்த நிச்சயத்தோடு, இந்த நம்பிக்கையோடு வாழ எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.